கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
மர தச்சர் வேலை செய்ய செய்து தரக்கூடியவர். இவரது அந்த மர பட்டறையில் சுமார் பத்து லட்சத்திற்கும் மதிப்பிற்கும் மேலான மரங்கள் மற்றும் நவீன சிஎன்சி மிஷின் எனப்படும், அதாவது என்கிரேவிங் சிஎன்சி மிஷின் எனப்படும் நவீன மிஷின்கள் உள்ளிட்ட பல உபகரணங்கள் உள்ளது. இந்த பட்டறையில் நள்ளிரவில் மர்மமான முறையில் திடீரென தீப்பற்றி எரிந்து முழுவதுமாக எரிந்து அந்த மரப்பட்டறையில் வைக்கப்பட்டிருந்த மிஷின்கள், நவீன மிஷின்கள் மற்றும் மரம், அதாவது பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான இது தேக்கு உள்ளிட்ட பல்வகையான மரங்களும் எரிந்து நாசமாகியுள்ளது. இதனை அடுத்து அப்போது மக்கள் வந்து கொடுத்த தகவலின் பேரில் தீயணைப்பு துறையினர் வந்து தீயை சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக போராடி அந்த தீயை கட்டுப்படுத்தி தற்சமயம் கட்டுப்பாடு கொண்டு வந்துள்ளனர். ஆனால் இருந்த போதிலும் இந்த மர பட்டறையில் வைக்கப்பட்டிருந்த அனைத்து பொருட்களுமே எரிந்து முற்றிலுமாக நாசமாகியுள்ளது. இது குறித்து வந்து சிவகங்கை நகர் காவல்துறையினர் வந்து வழக்கு பதிவு செய்து வந்து இந்த மர பட்டறைக்கு யாரேனும் தீ வைத்தனரா அல்லது தற்போது மின் கசிவால் ஏற்பட்ட விபத்தா என விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி சுப்பிரமணியன்.
அந்த பைக் என்ன பாடுங்க, லைன் கிடக்கு நடுவுல.